ஐயோ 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 ஐயோ, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயோ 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 ஐயோ, நான் என்னங்க பண்ண போகிறேன்? நான் என்ன பண்ண போகிறேன்? இப்படி போயிட்டீங்களே. இப்படித்த ரோபோ சங்கரோட மனைவி பிரியங்கா அவர்கள் அழுகலை அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கும்பல் புதுசாக பேச ஆரம்பிச்சிருக்கு. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் அவங்க அழுதா இறந்தவர் திரும்ப வந்துட போகிறாரு. அவங்க இறந்துட்டாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு ஒருத்தவங்க இறந்துட்டா இந்த மாதிரி அடிச்சுக்க அழுகிறத நாம் எல்லா இடங்கள்லையும் பார்க்குறோம். ஆனால் இப்போது ரீசண்டாக இந்த மாதிரி இறப்புகளுக்கு முன்னாடி அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தப்ப டான்ஸ் ஆடுறத நாம் நிறைய இடங்களில் பார்க்குறோம். இறந்தவங்களோட மனைவியாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்கள இறந்துட்டாங்க, அந்த ஆத்மா சந்தோஷமாக போகட்டும், நல்லபடியாக சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க துக்கத்தை எல்லாமே மனசில் ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் அவங்கள சந்தோஷமாக ஆடி பாடி வழி அனுப்புகிறாங்க அந்த துக்கத்தோட. இந்த மாதிரி தான் அந்த அம்மா வந்து நல்லா இருந்தவங்க, நல்லா இருந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் நல்லா இருந்தார். இப்போ திடீர்னு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, இறந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அதை நம்மளாலேயே ஜீரணிச்சிக்க முடியலை. ஏன்னா அவர் வந்து ஒரு பன்முக திறமை கொண்டவர் இல்லையா, நல்ல ஒரு திறமைசாலி. எந்த ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டாலும் அப்படியே ஒன்றி நடிக்கக்கூடியவர். அதே மாதிரி பல குரலில் பேசுகிறவர். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரிலாம் அழகாக எப்படியெல்லாம் பேசுகிறோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அவரை பற்றி நம்ம புதுசாக சொல்ல வேண்டியது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இழப்பு அப்படிங்கிறது நமக்கே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்கும்போது அவருடைய மனைவி அதை எப்படி ஜீரணிச்சுக்கிடுவாங்க? அவங்க வந்து அதை எப்படி அவங்களுக்கு வந்து நாம் வந்து ஆறுதல் சொல்லா சொன்னாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சு அவங்க அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி வழி அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நாம் தவறாக விமர்சனம் பண்ண வேண்டாம். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அது அவங்க ஏற்கனவே அவரை இழந்த துக்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பல பேரும் பல மாதிரி விமர்சனம் பண்ணுறது இன்னும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? அதை நாம் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு கமெண்ட் போடும்போது கொஞ்சமாவது நாம் இது சரியா, இந்த மாதிரி நேரத்தில் நாம் இந்த மாதிரி கமாண்ட் போடலாமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.